அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. 98 403 94 600, 9840394600. இந்த நம்பர் எதுக்காகனா, நான் 29 அன்று ஒரு 3 to 4 hours ஏற்கனவே பார்க்காதவர்களை சந்திக்க இசைவு தெரிவித்துள்ளேன். அப்படிப்பட்ட ஆட்கள் யாராவது இருந்தீங்கன்னா அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து இதே நம்பர் தான் தீபாவளிக்கு புடவை, வேஷ்டி, பட்டாசு, ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுக்கணுன்னா இந்த நம்பர் தான். மளிகை பொருள் வாங்கி கொடுனா கூட இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிடுங்க. இவங்க உங்களுக்கு ப்ராப்பரான கைடன்ஸ் கொடுப்பாங்க. மூன்றாவது விஷயம், திருப்படை மருத்துவரை பொறுத்த வரைக்கும் வளர்பிறை பிரதோஷத்துக்கு அன்றைக்கி நம்ம வந்து அன்னப்பிரசாத நிகழ்வு ஆரம்பித்து வைக்கிறோம். அது சாயந்தரம் 5லேருந்து 6:30க்குள்ளே பிரதோஷ காலம் பூஜை முடிஞ்சது பிறகு உணவு ஏற்பாடுகள் ஏற்பாடாக இருக்கின்றது. ஆகவே தயவுசெய்து இந்த திருநெல்வேலி வட்டாரத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா வளர்பிறை பிரதோஷம் அன்று திருப்படை மருத்துவரில் சந்திப்போம். அண்ட் நிறைவாக ஒரு பொதுவான தகவல் என்னென்னா, எங்களுடைய நண்பர்கள் வந்து சேர்ந்து ஜே டூரிசம் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் நான் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஜே டூரிசமில் சேர்ந்து பங்கு பெற்று பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதுக்கான கான்டாக்ட் நம்பரும் 9840394600, 98 403 94 600. இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து இது வந்து மூன்றும் வெவ்வேறு விஷயங்கள், ஆனால் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. முதல் விஷயம் என்னென்னா வந்து ஒரு மனிதன் வந்து படகுல போயிட்டுருக்கான். படகு வந்து ஒரு பாறையில் மோதி கிட்டத்தட்ட கவிழக்கூடிய நிலை. அப்போது அந்த மனிதன் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறான், என் வீடு வந்து 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள வீடு, அந்த வீடு என்ன விலைக்கு விற்கிறேனோ அதை அப்படியே அந்த மொத்த பணத்தையும் உன்னோட கோயிலுக்கு கொடுத்துட்றேன், என்னை தயவுசெய்து காப்பாற்றுன்னு சொல்லிடுறான். அதுக்காக வந்து வேறு ஒரு போட் வந்து இவங்க எல்லாருமே காப்பாற்றப்படுறாங்க. அந்த படகுல இருந்த அத்தனை பேரும் காப்பாற்றப்படுறாங்க.
இவன் வந்து அதில் ஒரு சிலர் நீச்சல் அடித்து வந்துடுவாங்க. பார்த்தா யாருமே உயிரிழக்கலை, எல்லாருமே தப்பிச்சிருவாங்க. அப்போ இவன் யோசிக்கிறான், படகுல கரையேறணுன்னா நம்பால் ஐயோ அவசரப்பட்டு 1 கோடி ரூபாய் வீட்டை வந்து இந்த கடவுளுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டோமே, இப்போ இது என்ன பண்ணுறதுன்னு யோசிப்பான். யோசித்த உடனே அவனுக்கு வந்து ஒரு யோசனை வரும். நம்ம வீடு 1 கோடி ரூபாய் மதிப்புள்ளது, வீடு விற்ற பணத்தை தான் நம்ம தரோன்னு சொல்லியிருந்தோம், மொத்த பணத்தையும் என்ன விலைக்கு விற்கிறதோ கொடுத்துறோன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவன் வீடை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறான். என்னோடய வீடோட விலை 100 ரூபாய், இந்த பூனைக்குட்டியோட விலை 1 கோடி ரூபாய். பூனைக்குட்டி யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வீடு இலவசம் அப்படின்னு சொன்ன உடனே போட்டி போட்டுட்டு மக்களும் வந்து என்ன மேட்டர்னு தெரியாமல் ஆடி தள்ளுபடி மாதிரி தான் உடனே வாங்கிடுறாங்க. வாங்கின உடனே இவன் என்ன பண்ணுறான், நேராக வீடு 100 ரூபாய்க்கு தானே விற்றுருக்கான், 100 ரூபா கொண்டு போய் உண்டியலில் போட்டு தன்னுடைய வேண்டுதல் நிறைவேற்றுறதா வந்து சந்தோஷப்பட்டுக்கிறான். இது ஆக்சுவலாக என்னென்னா வந்து அதாவது இன்றைய பக்தி வந்து கடவுளையும் வியாபார பொருளாக்கி விட்டது. இந்த பக்தி சரியா அப்படின்றத நீங்கள் தீர்மானம் பண்ணுங்க. இது வந்து ஏன் இந்த கதை அப்படின்னு சொன்னால், கடவுளை ஏமாற்றாதீர்கள். கடவுளுக்கு என்ன தெரிய போகுது? நம்ம தப்பு செய்யும்போது அவர் தூரத்தில் இருக்க மாதிரியும் நல்லது பண்ணும்போது பக்கத்தில் இருக்க மாதிரி நினச்சிட்டு இருக்கோம். கடவுளை அப்படியே ஏமாற்றாதீங்க. பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணாமல் இருக்காதீங்க. அது மிகப்பெரிய தவறு. ஸோ கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது வந்து ஒருத்தன் வந்து பயங்கர என்ன சொல்கிறது, எச்சரிக்கைவாதின்னு சொல்லலாம். எல்லாத்தையுமே சந்தேகப்பட்டு கொஞ்சம் உள்ளே போய் ஆராய்ந்து அப்படி இருக்கக்கூடிய ஆள். அவன் வந்து ஒரு ஹோட்டலில் போய் தங்குறான். அவன் கூட ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார். அப்போ அவனுக்கு திடீர்னு சந்தேகம், ரொம்ப நம்ம முக்கியமான விஷயம் பேசிகிட்டு இருக்கோம், ஏதாவது இந்த இன்ஃபர்மேஷன் லீக் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்கும்போது, அது எப்படி லீக் ஆகும்? இல்லை இல்லை, உனக்கு வாட்டர் கேட் ஊழல் பற்றிலாம் தெரியாது, வாட்டர் கேட்டுன்றது ஒரு அந்த சதி திட்டம் பற்றி தெரியாது, அது வந்து இது மாதிரி ஒட்டு கேட்டு தான் வந்து ஒரு அமெரிக்க ஜனாதிபதி ஆட்சி இழந்தார், அதனால் வந்து இங்கே எது வேணால் அந்த ஒட்டு கேட்கக்கூடிய விஷயங்கள் இருக்கலாம் அப்படின்னு செக் பண்ணுவோம், நம்ம வேணால் செக் பண்ணுவோம். ஹோட்டல் ஃபுல்லாக செக் பண்ணுறாங்க. அந்த தரையை அந்த கார்பெட் கீர்பெட்லாம் எடுத்து செக் பண்ணும்போது ஒரு இடத்த மட்டும் 4 ஸ்க்ரூ இருந்தது, ஒரு காப்பர் பிளேட் இருந்தது. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஸ்க்ரூ 4 ஸ்க்ரூவையும் காட்டிடுறாங்க. காப்பர் பிளேட்டையும் எடுத்து தூர போட்டுறாங்க. பயங்கர மகிழ்ச்சி உங்களுக்கு பற்றி நான் சொன்னல, இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதோட அவங்க பேசிட்டு தூங்கிடுவாங்க. அடுத்த நாள் காலைல ஒரு 10, 10:30 மணிக்கு இவங்க ரூம் கதவு திறக்காதனால மேனேஜர் வந்து கதவு தட்டுவார். தட்ட உடனே இவங்க திறப்பாங்க. என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் நல்லா தூங்கிலான்ட்டு. நல்லா தூங்கணும், இன்னும் தூங்கிருக்க, ஏன் இப்போ வந்து எழுப்பணுன்ட்டு. அப்படி இல்லை, கீழே ஒருத்தங்க இருந்தாங்க ஹனிமூன் கப்பலில், அவங்க வந்து மகிழ்ச்சியாக தங்களுடைய தேன்நிலவை கழிப்பதற்காக நம்ம ஹோட்டலுக்கு வந்திருந்தாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து அவங்க தலைக்கு மேலே ஒரு விளக்கு தொங்கிட்டு இருந்தது. அந்த விளக்கு எப்படியோ கீழே விழுந்து அவங்க ரெண்டு பேரும் அடிபட்டு ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, அதனால தான் அவங்ககிட்ட விசாரிக்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் அந்த மேனேஜர். அவன் இவன் ஆக்சுவலாக வந்து இவங்களுக்கு தெரியாது, அந்த விளக்கு நின்னதே அந்த 2 4 ஸ்க்ரூவாலே அந்த காப்பர் பிளேட்டால் தான். அது வந்து மேலே யார் இதெல்லாம் எடுத்து பார்க்க போகிறான்ட்டு அந்த ஹோட்டலில் அது போல் போட்டு வச்சுருப்பாங்க கார்பெட்டை மூடி. இவங்களுடைய என்ன சொல்கிறது, அதிகப்படியான எச்சரிக்கை உணர்வு தான் அதிகப்படியான தடுமாற்றங்களை நமக்கு உண்டு பண்ணுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த கதையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இது தென்கச்சி சுவாமிநாதன் அவர்கள் சொன்ன ஒரு நல்ல சிறந்த கதை. நம்ம எல்லோருக்குமே அதிகப்படியான எச்சரிக்கை உணர்வு இருக்கின்றது. அந்த எச்சரிக்கை உணர்வு தான் நமக்கு தடுமாற்றத்தை கொடுக்கின்றது. கடவுள் விஷயத்துலையும் அப்படிதான். கடவுளை ஏமாற்றுவதும் வந்து ஒரு அதிகப்படியான புத்திசாலித்தனம். அந்த அதிகப்படியான எச்சரிக்கை தனம் இருக்கிற இடத்துல அந்த நாம மட்டும்தான் அறிவாள் என்ற ஒரு எண்ணம் வந்துடும். அதுதான் ஃபஸ்ட்டு கதையுடைய சாராம்சம். மூணாவது விஷயம் பார்த்திங்கன்னா, இது வந்து எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷயம். அந்த ஒரு இதுதான் இன்னைக்கு கதையோட தலைப்பும் கூட. அதாவது என்னென்னா, அடுத்தவர்களுக்காக அசௌகரியமாக இருக்காதீர்கள். நம்ம சௌகரியமாக இருக்கிற நேரத்தில் அசௌகரியமாக இருக்கக்கூடாது அப்படின்றதான் இதோட தலைப்பு. இப்போ வந்து ஒரு இது எப்படி நம்ம சொல்லலாம்னா, ஒரு சிறுவன் வந்து அவங்க அப்பாட்ட கேட்குறான், அப்பா எனக்கு வந்து ட்ரம்ஸ் வேணும்னு சொல்லி கேட்குறான். அப்பா சொல்ல, அதெல்லாம் வாங்கி தர முடியாது, ஏன்னா நீ வந்து சின்ன பையன் இல்லை பெரிய பையன் ஆகிட்ட அப்படின்னோடனே இவனே இவன் ஒத்துக்க மாட்டான். அழுவான், நான் ஸ்கூல் போக மாட்டேன்னு ஏகப்பட்ட தகராறு பண்ணுவான். இல்லைடா பிரச்சனை அது இல்லை, ஸ்கூலுக்கு கூட நீ போயிடுவ, ஆனால் வந்து கண்ட நேரத்தில் போட்டு ட்ரம்ஸை வாசிச்சுட்டு இருப்பேன், எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டுருப்பேன்னு சொல்லிட்டு. வாய்ப்பே இல்லைப்பா, உன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், யாருக்கும் நான் வாசிக்கும்போது டிஸ்டர்பன்ஸ் இருக்காது அப்படின்னு சொல்லுவான். அது எப்படி நான் முடியும் அப்படின்னு கேட்கும்போது, எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் நான் வாசிப்பேன், அப்போ எப்படி டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் அப்படின்னோடனே அவங்க அப்பா பேச்சு மூச்சு இல்லாமல் வந்து மயக்கடிச்சு விழுந்த மாதிரி கதை முடியும். இந்த குழந்தையோட மனோபாவம் தான் பெரியவர்கள் பலருடைய மத்தியிலும் உள்ளது. இதுதான் வந்து அவர்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணிவிடுகின்றது. எதிராளியின் பார்வையில் நம்மை பார்க்க பழகிக்கொள்ள வேண்டும். அதாவது நம்ம ஒரு பிரச்சனையை பார்க்குறோன்னா அது எதிராளியோட பார்வையிலிருந்து நம்ம பார்க்கணும். அவன் ஏன் அப்படி பிஹேவ் பண்ணுறான், ஏன் எப்படி நம்மக்கிட்ட வந்து எதிராக பேசுகிறான்னு சொல்லிட்டு.
அந்த அடுத்தவர்களுக்காக அசௌகரியமாக இருக்கக்கூடாது என்பதற்கு இந்த கதை ஒரு எடுத்துக்காட்டு. நாம் எப்போவுமே என்ன பண்ணுறோன்னா, எதிராளியின் பார்வையில் நம்மை நாம் பார்க்க பழகுவதில்லை. அதுதான் இங்கே கவனிக்கத்தக்க விஷயம். ஸோ முதல் விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் கடவுளை ஏமாற்றுவது ரெண்டு விதமாக பார்த்தோம். அடுத்து நீங்கள் வந்து இந்த மூணாவது கதையில் நம்ம பார்த்தது என்னென்னா வந்து ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த பிரச்சனையை எழுப்புபவருடைய பார்வையிலிருந்து நம்ம பார்க்கணும். அதை நம்ம பார்ப்பதில்லை. இதனால தான் வந்து நமக்கு நிறைய சங்கடங்கள், நிறைய பிரச்சனைகள் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. இதோட தொடர்புடைய விஷயம்தான் வந்து அதீத எச்சரிக்கை உணர்வு. அந்த அதீத எச்சரிக்கை உணர்வு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா வரும். இதை நான் கண்கூடாக பார்த்துருக்கிறேன். நிறைய இடங்களில் இந்த உண்மையை, இந்த விஷயத்தை, கதையை பொருத்தியும் பார்த்துருக்கின்றேன். நான் வந்து ஒரு இந்த ரெண்டாவதுக்கும் மூணாவதுக்கும் சேர்த்து ஒரு விஷயம் சொல்கிறேன். டிரைவர் வந்து தேர்ந்தெடுக்கும் போது இனிஷியல் டேஸில் அவன் தண்ணி அடிக்கக்கூடாது, சிகரெட் குடிக்கக்கூடாது, பான் பராக் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கவனமாக இருந்தேன். அதீத எச்சரிக்கை உணர்வு. அதாவது பெண்களை தவறாக பார்க்கக்கூடாது, பெண்களை வந்து கம்ஃபர்டபுளாக அந்த வண்டியில் அனுப்பலாம். மூணாவது வந்து குடிக்கக்கூடாது, நாலாவது சிகரெட் குடிக்கக்கூடாது, அஞ்சாவது பான் பராக்கு இந்த போன்ற போதை வஸ்துக்களை யூஸ் பண்ணக்கூடாது, ஆறாவது நமக்கு சௌகரியமாக இருக்கணும். ஒரு எங்கே ஏதாவது வெளியில் போய் ஏதாவது வேலை பார்த்தா கூட கை கழுவிட்டு தான் ஸ்டீரிங்கை தொடணும். இது போல் எல்லா விஷயங்களையும் நான் பார்த்தேன். இது ஒரு அதீத எச்சரிக்கை உணர்வு தான். ஆனால் எங்கே நான் தவறிட்டேன்னா, அவன் வந்து ஒரு கார் டிரைவர். கார் டிரைவரோட பர்பஸ் என்ன, வண்டி ஓட்டணும். ஆனால் அவருக்கு வண்டி ஓட்ட தெரியாது. அதனால் கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபாய், 5 லட்ச ரூபா வந்து வண்டிக்கு செலவாச்சு. ரெண்டு பெரிய விபத்துகள். ஒன்று கோயம்புத்தூர் கற்பகம் காலேஜ் பக்கத்தில், இன்னொன்று வந்து விழுப்புரம் டு திண்டிவனம் ரோட்டில் ஒரு பெரிய விபத்து. இது இந்த தப்பை நான் பண்ணியிருக்கேன். அந்த அல்லிவளாகம் கல்யாண சுந்தரம்னா, அதாவது சிங்கப்பூர்லேயே பெஸ்ட் டிரைவர்னு அவார்டு வாங்கினவர் என்கிட்ட சொன்னார் இன்டர்வியூவில். அது வந்து கடைசியில் பெஸ்ட் டிரைவர் அப்படின்றது வந்து என்ன அர்த்தத்தில் கொடுத்தாங்கன்னு தெரியல. அவர் ஓட்டுனது ஜேசிபி வண்டி, அந்த ஃபோர்க்லிஃப்ட் ஆப்ரேட்டராக இருந்திருக்கார். கார் ஓட்டுனதே கிடையாது அவர் கடைசி வரைக்கும். அதனால் எனக்கு இழப்பு 5 லட்சம் ரூபாய். இன்ஃபேக்ட் வந்து இந்த அதீத எச்சரிக்கை உணர்வுக்கு இன்னொரு டிரைவர் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தார். அவர் அது என்ன நடந்ததுன்னா, அங்கே அவர்கிட்ட எல்லாமே செக் பண்ணியாச்சு, சூப்பர் டிரைவர். ஆனால் அவர்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இல்லை. ஒரு வண்டி விபத்து நடக்குது, ஒரு ஆடி வண்டி மேலே இவர் மோதிறாரு தெரியாமல். இவர்கிட்ட லைசன்ஸ் இல்லாதனால 10,000 ரூபாய் ஃபைன் கட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. போலீஸ்க்கு லஞ்சம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது.
So இது வந்து என் லைஃப்பில் நான் கடந்து வந்திருக்கேன். நீங்கள் உங்களோட லைஃப்பில் செக் பண்ணிடுங்க. இதே போல் வந்து மற்றவர்களுக்கு அசௌகரியமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், நான் வந்து சின்ன வயசில் இந்த தீபாவளி வந்து அந்த பட்டாசு வெடிக்கும்போது எனக்கு அது மகிழ்ச்சி. ஆனால் எதிர்த்த வீட்டுக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது அசௌகரியம். எப்படின்னா, அவங்க ஒரு கிறிஸ்துவர்கள், ரெண்டாவது வந்து அவங்ககிட்ட ஒரு பிறந்த குழந்தை இருக்குது. அந்த குழந்தை வெடிக்கும் போதெல்லாம் வந்து அது பதறுது. அப்போ அது நான் சொல்கிறது சின்ன வயசில், அப்போ அந்த அறிவு கிடையாது. 20 வருஷத்துக்கு முன்னாடி திங்க் பண்ணி பாருங்க, 20-35 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை அது. அப்போது இன்றைக்கி எனக்கு என் பொண்ணு என் பையனுக்கு கல்யாணம் ஆகி அவங்களுக்கு குழந்தை பிறந்து எதிர்த்த வீட்டில் ஒரு பையன் வந்து பட்டாசு வெடித்து என்னுடைய பேரனோ பேத்தியோ உடம்பு தூக்கி போட்டதுன்னா அப்போ எனக்கு அதோட பெயின் புரியும். ஆனால் நடுவில் நம்ம கடந்து வந்த பாதையினால இந்த விஷயத்தை நான் வந்து சரி தவறுன்னு கற்றுக்கிட்டேன். அப்போது இது போல் நிறைய சொல்லலாம். இந்த ஒரு உதாரணத்தை வந்து அவங்களுக்கும் வந்தது. நான் வந்து ஹிந்து பட்டாசு வெடிப்பேன், இவன் கிறிஸ்டின் வெடிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி மத ரீதியாக இப்போ நான் வந்து இப்போ நான் இதில் இருக்கேன், அமைப்பில் இருக்கேன். அதனால் நான் சொல்கிறது வந்து 35 இயர்ஸ் பேக். அப்பயே வந்து அந்த மாற்று சிந்தனை வந்து தவறாக ஒரு மத ரீதியாக அவங்கள பார்க்கக்கூடிய ஒரு கோணத்தை நான் கொண்டிருந்தேன். அது தவறு, அது மிகப்பெரிய தவறு. அது மாதிரி வயசானவங்க இருப்பாங்க, சிலருக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி இருக்கும், சிலர் வந்து பயப்படுவாங்க, பக்கத்தில் கொட்டகை இருக்க வெடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அது கேட்காம பண்ண விஷயங்கள் தான். அப்போ இது போல் விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணணுன்றது என்னோட தாழ்மையான கருத்து. ஸோ அதீத எச்சரிக்கை உணர்வு நமக்கு இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா நம்மளுடைய அதீத எச்சரிக்கை உணர்வால் ஒன்று நாம பாதிக்கப்படுவோம், இல்லை நம்மளை சார்ந்திருப்பவர்கள் நிச்சயமாக பாதிக்கப்படுவாங்க. எப்படி கீழே வந்து மேலே இருக்க பிளேட்டை கழட்டி அந்த பிளேட்டோட கனெக்ட் ஆன லைட்டு கீழே வந்து ரெண்டு பேரோட மண்டையில் விழுந்து அவங்க ரெண்டு பேரும் சீரியஸாக இருக்காங்களோ அது போல் பாதிப்பை ஏற்படுத்தும். ரெண்டாவது, அதை விட பெரிய விஷயம் என்னென்னா, அதை விட முக்கியமான விஷயம், நம்ம கடவுளிடம் போய் வந்து பேரம் பேசுவது. நான் இதை பண்ணி கொடு, நான் உனக்கு இதை பண்ணுறேன், இது தவறு. இது வந்து மிகப்பெரிய தவறு. நீங்கள் கடவுள்கிட்ட கொடுன்னு கேட்கலாம், தவறு கிடையாது. ஆனால் வந்து இது கொடுத்தா நான் இதை கொடுப்பேன் அப்படின்றது வந்து அது ஒரு சல்லிப்பை தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அது போல் கடவுளை ஒரு பிஸ்னஸ் ஹவுஸாக மாற்றாதீர்கள், கோயிலை பிஸ்னஸ் ஹவுஸாக மாற்றாதீர்கள், கடவுளில் பிஸ்னஸ் பேசாதீர்கள், பேரம் பேசாதீர்கள். நான் உனக்கு 1 லட்ச ரூபா சம்பாதிச்சா 10,000 ரூபா கொடுக்குறேன், ஏன் 1 லட்ச ரூபா சம்பாதிச்சு 1 லட்ச ரூபா கூட, மாட்டோம்ல. ஏன்னா நமக்கு அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குல்ல. நம்ம படைத்த கடவுளுக்கு வந்து அப்படின்னு ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா மொத்தமே அவரோட தான், அவருக்கு கொடுக்கணும். ஆனால் நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு நிலம் வாங்கணும், கார் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும், லக்ஸரியஸ் லைஃப் அப்படின்றதுக்காக நமக்கு போக தான் மிச்சத்தை கொடுக்குறோம். மிச்சத்தை எடுப்பதுக்கு அவனை எச்சிலை தின்று செல்லும் காக்காவா இல்லை நாயா கடவுள்? கொஞ்சம் மாறுபட்ட சிந்தனை. அன்னைக்கு எல்லாத்துக்கும் மேலாக நான் வந்து என்கிட்ட இருந்த கெட்ட குணங்களே மிகப்பெரிய கெட்ட குணம், அடுத்தவங்களுடைய பார்வையில் நான் செய்யக்கூடிய செய்கைகள் எப்படி இருக்குன்னு யோசிச்சதே கிடையாது. அதோடைய ப்ளஸ் மைனஸ்லாம் நான் வந்து கடந்து வந்திருக்கேன். அதில் ப்ளஸ்ஸோட மைனஸ் அதிகமாக இருந்தது. நிறைய வாய் விடுறது, நான் சொல்கிறதெல்லாம் ஒரு 7-8 வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இப்படி தான் இருந்தது. நான் பெரியவன், எனக்கு மேலே என்ன அப்படின்ற ஒரு அந்த கெத்து திமிரு ஆணவம்லாம் இருந்தது. அப்போது அடுத்தவருடைய ஷூஸில் இருந்து அந்த பர்டிகுலர் பிரச்சனையை பார்க்க பழகும்போது ஓகே, அவங்க சொல்கிறது நியாயம்தான், அவங்க பக்கம் நியாயம் இருக்குன்ற ஒரு உண்மையை நான் புரிந்து கொண்டேன். இன்றைக்கி ஒரு கம்ஃபர்டபுளான லைஃப்பை வந்து லீட் பண்ண முடியுது. ஒரு பீஸ்ஃபுல்னஸ் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தத்தோடு என்னால் ஒரு வாழ்க்கையை முன்னெடுத்து செல்ல முடிகின்றது என்றால் நான் கடந்து வந்த இந்த மூன்று விஷயங்களுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய விஷயங்கள். இது எனக்கு பெரிய பேருதவியாக, பெரிய சப்போர்ட்டாக இருக்கின்றது. இது ஏதோ கதையாக கடந்து விடாமல் இதில் உள்ள நுணுக்கங்களை நீங்கள் வந்து சரியான முறையில் கையாண்டீங்கன்னா நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க. இதை நீங்கள் எல்லோருமே சிறப்பாக கையாள வேண்டும் என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சென்னையிலிருந்து சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.